வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு செப்டம்பர் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த செப்டம்பர் மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி குழந்தைக்கு காரகன் தன காரகனான குரு பகவான் ரிஷபமனையில் அமர்ந்திருக்க, சகோதரத்துக்கு காரகன் நில காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மிதுனமனையில் அமர்ந்திருக்க, இந்த மாதத்தினுடைய பதினைந்தாம் தேதி வரை சூரிய பகவான் தன்னம்பிக்கைக்கு கிரகம் அரசு தந்தைக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பதினைந்தாம் தேதி வரை சிம்மமனையில், அதன் பிறகு கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் சிம்மன் மனைக்கு வீட்டிருக்க, அதாவது அறிவுக்கு காரகன் புத்திசாலித்தனம் மிக்க அந்த புதன் பகவான் சிம்ம மனையில், அதாவது எது வரைக்கு இருக்கார் அப்படின்னா இருபத்தி இரண்டாம் தேதி வரை அமர்ந்திருக்க, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கன்னிமனையில் ஆட்சி பலம் உச்ச பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக அமர்ந்து பலனை கொடுக்க போகிறார். சனி பகவான் வக்ரம் பெற்று கும்பமனையில் அமர்ந்திருக்க, ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா கேது பகவான் கன்னிமனையில் அமர்ந்திருக்க, ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரி பலன்கள் என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாத பலன்களை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வக்ர நிலையில் இருக்கார். அப்போ கடந்த இரண்டு வருடங்களாக உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கின்ற காரணத்தால மனதில் சில குழப்பங்களை கொடுத்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ இப்போ இந்த காலகட்டம், இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து அந்த மன குழப்பத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய எந்தெந்த விஷயங்களில் தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது, எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு சோதனையை கொடுத்து கொண்டிருந்தது, அழுத்தம் பிரஷரோடு இருந்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன்னா தன்னம்பிக்கைக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருந்து உங்க ராசியை பார்க்கின்ற காரணத்தால தன்னம்பிக்கை மிகும், எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகம் கிடைக்கும். அதே சமயம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய, ராஜ யோகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட இந்த மாதம் வந்து உங்களுக்கு அமையப் போகிறார். எப்போ அமையப் போகிறார்? பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் நான்குக்கும் ஒன்பதுக்குரிய சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அதே சமயத்தில் ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் ஆட்சி பலம் உச்ச பலம் அடைகிறார். அப்போ ஒன்று ஐந்து ஒன்பது கடவுளின் ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்று ஐந்து ஒன்பது இந்த முக்கோண வடிவில் இருக்கக்கூடிய யோகத்தை தரக்கூடிய அந்த கிரகங்கள் சனி, புதன், சுக்கிரன், இந்த மூன்று கிரகங்கள் வலிமை பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய, நல்ல செய்திகளை தரக்கூடிய, எதிர்பாராத விதத்தில் சில மாற்றங்களை தந்து அதன் மூலமாக சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. ஏற்கனவே மன அழுத்தத்தில் இருந்தீர்கள், வேலையில் பளு அல்லது வேலை சார்ந்த விஷயத்தில் செட்டில் ஆகலை, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை, குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயங்கள், கடன், நோய், எதிர்ப்பு, பகை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்கி தவித்து கொண்டிருந்தீர்களவா, இப்ப அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய, முயற்சிகள் அத்தனையும் பலிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கும்பராசினருக்கு நிச்சயமாக அமையும். குடும்பஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு குடும்பஸ்தானத்தில் இருப்பது நல்லதான்னு கேட்டீங்கன்னா நல்லது இல்லை. ஆனாலும் அது குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அப்படி ஒன்றும் பெரிய பலன்களை, அதாவது பெரிய தீய பலன்களை கொடுத்து போவதில்லை. தனத்தை கொடுக்கும், நிச்சயமாக தனம் சார்ந்த விஷயத்தின் நற்பலன்கள் உண்டு. ஆனால் ராகு அங்கு இருக்கிறதுனால, சர்ப்ப கிரகம்ங்கிறதுனால குடும்ப விஷயத்தில் மற்றவர்களுடைய தலையீடு வராமல் பார்த்து கொண்டாலே உங்களுக்கு பெரிய கெடுபலன்கள் ஒன்றும் நடக்கப் போவது இல்லை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான்குக்குரியவன் எட்டாம் இடத்தில் உட்கார்ந்திருந்தார் அல்லவா, அப்போ என்ன, சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களில் செலவுகளை கொடுத்தது, இரவு நேர பயணங்களில் சில தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்தது. சுக்கிரன் நீசமாக இருந்தார் அல்லவா, அப்போ கலத்திரக்காரகன் நீசமாக இருக்கு, வண்டி வாகனக்காரகன் நீசமாக இருக்கிறதுனால ஒரு ஒரு சரியான வண்டி வாகனம் வாங்க முடியல. ஸோ வண்டிக்கு வேலை கொடுத்து கொண்டிருந்தது, அதாவது செலவு கொடுத்து கொண்டிருந்தது. இந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கல, ஒரு வேலையை அப்ளை பண்ண அந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது, தடை கொடுக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கின்ற இந்த கும்பராசி என்பர்களுக்கு இப்போ இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா இந்த மாதத்தினுடைய முற்பகுதி ஒரு மாதிரியான தன்மையை போய்கொண்டிருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஏழாம் இடத்தில் சுக்கிரன் புதனும் இணைவு பெற்று இருக்கிறார், எட்டுக்குரியவனும் சேர்ந்து இருக்கிறார், ஏழாம் இடத்தில் இருக்கார், ரெண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கார். அப்போ அந்த எட்டாம் இடம் கலன் கலக்கின்ற காரணத்தால சில வகைகளில் ஒரு மாதிரியான, இப்போ வேலையை எடுத்துக்குங்க, பத்துக்குரியவன் தனக்கு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ வேலையில் ஒரு அழுத்தம் இருக்குமா இல்லையா? நிச்சயமாக இருக்கக்கூடிய அமைப்பு. காரக கிரகம் பத்துக்குனுடைய காரக கிரகமான சூரியன் பதினாறுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல போய் மறைகிறார். அப்போ இந்த ஆறு எட்டு பனிரெண்டு அந்த இடங்களினுடைய தொடர்புகளை கொடுக்கின்ற காரணத்தால ஏதாவது ஒரு மாதிரியான அழுத்தம் பிரஷர்களை கொடுத்து கொண்டிருந்தாலும் அது எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு நல்லவைகள். என்ன நல்லவைகள்? இதுவரைக்கும் ஒரு எதிர்பார்த்திருந்த ஒரு ப்ரொமோஷன் கிடைக்காதவர்களுக்கு திடீரென்று ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, அல்லது துறை ரீதியான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, வேலையில் அப்ளை பண்ணி ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக காத்து கொண்டு இருந்து சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாதவங்களுக்கு திடீரென்று ஒரு ரெஸ்பான்ஸ், ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. என எட்டுக்குரியவன் எட்டாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு மாதம். ஒன்பதாம் அதிபதியான பாக்யாதிபதியும் வலிமை பெற்றிருக்கு. குருவினுடைய பார்வை பத்தாம் இடத்தின் மீது பதிகிறது. அப்போ ஒரு மாற்றம் கிடைப்பதற்கு நல்லது. அது எந்த மாற்றம் உங்களை தேடி வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ எட்டாம் இடம் வலுப்பெறும் போது என்னாகும்? அது ரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ ரெண்டாம் இடம் என்பது என்ன? தனத்தை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ எதிர்பாராத விதத்தில் ஒரு தன பாக்கியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட தன்மைகள், வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டு உத்தியோகம், அதாவது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு பிரகாசமா இருக்கு. ஏன்னா குரு பகவான் நான்காம் இடத்திலிருந்து தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு நான்காம் இடமான சுகஸ்தானத்துல வந்து எட்டு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ பத்தாம் இடத்தையும் பார்க்குது. அப்போ தொழில் ரீதியாக தனம் வருவதற்கு, வெளிநாட்டில் போய் வேலை செய்வதற்கு, வெளிநாட்டு தொடர்பை கொடுப்பதற்கு, ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி அந்நியர் அந்நிய சம்பந்தப்பட்ட தொடர்பு, கடல் கடந்து செல்லக்கூடிய தொடர்புகள் உருவாக்கி அதன் மூலமாக தனம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. அதாவது தன்னுடைய ஊரை விட்டு வெளியிலே சென்று பிழைக்கக்கூடிய தன்மை. இந்த கும்பராசி என்பவர்களுக்கு தன்னுடைய சொந்த ஊர்லேயே இருந்து நான் வேலையை பார்க்கணும், அங்கே வேலை கிடைக்க மாட்டேங்குது, செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்க நீங்கள் வெளியில் அப்ளை பண்ணி பாருங்கள். அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரியில் அப்ளை பண்ணி பாருங்கள். இமீடியட்டாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ், இமீடியட்டாக உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய, அதாவது பாக்கியத்தை தரக்கூடிய அந்த சுக்கிரன் நீசமாக இருந்தார் அல்லவா? அப்ப தனக்கு பனிரெண்டுல போய் மறைஞ்சிருந்தார் அல்லவா? ஸோ இந்த மாதத்திலிருந்து நான்கு ஒன்பதுக்குரியவன் யோகத்தை, அதாவது கும்பராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடியவர் அந்த சுக்கிரன். சுக்கிரன் வலிமை பெறுகிறது. நான்குக்குரியவன் வலிமை பெறுகிறது. நான்கு என்பது சுகஸ்தானம், சுகஸ்தானம் வலிமை பெறுகிறது. அப்ப சுகஸ்தானம் வலிமை பெறும்போது என்ன? தாய் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தாய் வர்க்கம் ரீதியாக நல்லது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் சார்ந்த இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தினுடைய முப்பது, போன மாதம் இந்த மாதத்தினுடைய பாதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கும். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய தன்மை, கால்நடை பிராணிகள் வளர்க்கின்றவர்களுக்கும் லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. ஸோ இப்படி நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், ஒரு காலி மனை வாங்கணும், ஸோ இந்த மாதிரியான இடம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. வீடு, வண்டி, வாகனம் அமையக்கூடிய யோகம் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நிச்சயமாக அமையும். அதற்கான முயற்சி எடுக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு. சரி, பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, சட்டம், நிதித்துறை, நீதித்துறை, தங்கம், ஸோ இந்த மாதிரி மஞ்சள் நிற சம்பந்தப்பட்ட பொருள்களை உபயோகிக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. குழந்தைகளினுடைய நலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, அந்த ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த மாதம் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கிறதுனால குழந்தைகளினுடைய எண்ணங்கள், குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த மந்தத்தன்மையை போக்கக்கூடிய அமைப்பு. என்ன காலேஜ் படிக்கணும்னு சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த காலேஜின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. குழந்தைகளுக்கு செலவு செய்யக்கூடிய, எட்டாம் இடத்தில் இருக்கார் அல்லவா, அப்போ செலவு செய்யக்கூடிய அமைப்பு, படிப்பதற்கான செலவு அல்லது வெளிநாட்டில் போய் படிப்பதற்கான அமைப்புகள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே ஏழரை சனி ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு ஏழுக்குரியவன் எட்டுல போய் மறைஞ்சு இருக்கிறதுனால திடீர் திருமண வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டங்கள், ஏற்கனவே பார்த்து போய் ஒரு மூன்று மாதம் பதிலே சொல்லல, ஒரு வருடம் ஆச்சு பதிலே சொல்ல, நிறைய வரன்களை பார்த்து அந்த பார்த்ததிலிருந்து ஒரு வரன் திடீரென்று ஃபிக்ஸ் ஆகி திருமணம் கொடுக்கப்பட்டு அதன் மூலமாக சந்தோஷம், அதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் கும்பராசினருக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி வியாழக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, சகோதர வகையில் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறது, பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது. அதே சமயத்தில் தொழில் ரீதியாக செட் ஆகலை, தொழிலில் ஒரு நல்ல ஒரு செட் ஆகலை அல்லது வேலையில் செட் ஆகலை அப்படின்னு இருக்கிறவங்க அன்றைய தினம் முருகப்பெருமானை சென்று வழிபடுவது மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவானுடைய ஜெயந்தி இருக்கிறது. குரு பகவானுடைய பிறந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. யாருக்கெல்லாம் தனத்தில் பிரச்சனை, யாரெல்லாம் குடும்பத்தில் பிரச்சனை, யாரெல்லாம் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் நான் செய்கின்ற தொழிலில் ஒரு லாபத்தை அனுபவிக்கலை அப்படின்னு நினைக்கிறீங்க, யாருக்கெல்லாம் குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தொல்லைகள் கொடுத்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் எல்லாம் அன்றைய தினம் குரு பகவான், நவ கிரகங்கள் இருக்கின்ற குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடுவது நல்லது. படிப்பு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கிறது, நல்ல படிக்கல, படிக்கிறதுல தொய்வு ஏற்படுகிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவல்ல அந்த பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஐகிரீவரை சென்று வழிபடும் போது நிச்சயமாக படிப்பில் ஒரு நல்ல பலன் கிடைக்குங்கிறது தான் அமைப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், இப்ப நடப்பு என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.